வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. நம்ம ஏபிகே விலாஸ்ல தமிழ் மருத்துவன்றதை ரொம்ப ஒரு சிறப்பாக ஓடிட்டு இருக்குங்க. அதே மாதிரி நம்ம உணவே மருந்து, அன்றாடம் பயண பயன்படுத்தக்கூடிய பொருள் அனைத்துமே வந்து உணவே மருந்துங்க. இன்னைக்கு டாபிக்ல பார்த்தீங்கன்னா, இப்போ மழை கால சீசன் வந்து காலையில் கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தேநீர் அருந்துவாங்க. நம்ம வந்து காஃபி, டீ அவங்கவுங்களுக்கு விருப்பப்படுறதை குடிப்பாங்க. நம்ம பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா Karupatti டீன்னு சொல்லுவோம், Karupatti காப்பின்னு சொல்லுவோம், சரிங்களா? இப்போ இந்த Karupatti காப்பின்னும் போது இப்போ நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம். திருநெல்வேலி Karupatti காப்பிம்போம், மதுரை Karupatti காப்பிம்போம், திண்டுக்கல் Karupatti காப்பிம்போம். அப்போ ஒவ்வொரு மாவட்டத்தையும் வச்சு நம்ம வந்து Karupatti வந்து ஃபேமஸ் பண்ணுறோம். கருப்பட்டினா என்ன, இதனால நமக்கு என்ன நன்மை, இதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத வாங்க நம்ம வீடியோல பார்ப்போம். Karupatti coffee குடிக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னா, கருப்பட்டியில வந்து நமக்கு வந்து சுண்ணாம்பு கலந்துருக்குங்க, கால்சியம். நம்ம போன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலும்புங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சத்தான ஒரு பொருள் வந்து கருப்பட்டிங்க. சுண்ணாம்பு கால்சியம் வந்து டைரக்டா நம்ம எடுத்துக்க முடியாதுங்க. சில விஷயம் வெத்தலை பாக்கு போடுறவங்க வந்து கால்சியம் நம்ம எடுத்துக்கிறோம். வெத்தலை பாக்கு போடுறத பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சளி பிடிக்காது, எப்பயுமே வந்து காய்ச்சல் வராது, தலைவலி வராது, வீசிங் ப்ராப்ளம் வராது. வெத்தலை பாக்கு போடுறவங்களுக்கு இவ்வளோ ஒரு நன்மைகள்லாம் இருக்குது. இதை பற்றி நான் தனி ஒரு பதிவே கொடுத்துருக்கிறேன். பார்க்காத இருக்கிற சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக வெத்தலை பாக்குடைய பயன்கள் என்ன அப்படின்றத கொடுத்துருக்கிறேன், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இந்த கால்சியம் நமக்கு வந்து எலும்புங்களுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆற்றல், எலும்பு வந்து பலத்தை கொடுக்கிற ஆற்றல், பல்லு வந்து நம்ம வந்து கெட்டியாக இருக்கக்கூடிய ஆற்றல் பல்லுக்கு உண்டுங்க. ஒவ்வொரு எலும்புகளுக்கு வந்து நம்ம சோர்வு இல்லாமல் நல்லா வளர்றதுக்கு நமக்கு ஒரு ஆரோக்கியம் கொடுக்கறது கால்சியம். இப்போ நம்ம இதனால என்ன பயன்கள்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, Karupatti அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இனிப்பான பொருள். நீங்கள் வந்து சுகருங்கிறவங்க Karupatti எடுக்கலாம். கருப்பட்டினா ஒரிஜினல் Karupatti, பனங்கருப்பட்டிங்க. அதே மாதிரி பித்தம் இருக்கிறவங்களுக்கும் Karupatti எடுக்கலாம். சளி கபம் இருக்கிறவங்களும் Karupatti எடுக்கலாம். கொலஸ்ட்ராலை குறைக்கணும்னு இஷ்டப்படுறவங்களும் Karupatti எடுக்கலாம். இந்த கருப்பட்டியோட என்னென்ன சேர்த்து நம்ம Karupatti டீ அன்றாடம் காலையில் எப்படி குடிக்க போகிறோம். இந்த கருப்பட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பால் சேர்த்தாம Karupatti coffee குடிக்கணும். அதே மாதிரி நீங்கள் காப்பி யார் ஒருத்தர் விரும்பி குடிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வர காப்பி குடிச்சு பழகுங்க, வர டீ குடிச்சு பழகுங்க, மல்லி டீ குடிச்சு பழகுங்க, Karupatti டீ குடிச்சு பழகுன்னு தான் நான் சொல்லுவேன். பாலுன்னா பால் தனியாக காய வச்சு ஒரு டம்ளரில் பால் காய வச்சு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டு மிளகு போட்டு நைட்டானா பால் குடிங்க. நிறைய சளிகளை வெளியில கொண்டுட்டு போகும், பித்தத்தை வந்து சரி பண்ணும், காமாலையை குணப்படுத்தும். மஞ்சளும் குறு மிளகு, மிளகுன்னு சொல்லுவோம், குறு மிளகுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டா ரொம்ப ஒரு சிறப்பு. Karupatti காப்பிக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னும் போது Karupatti நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பனை வெல்லம், அச்சு வெல்லமாக இருக்கும், பனை வெல்லம், பழைய வெல்லம் வாங்கிக்கங்க.
ஒரிஜினல் Karupatti கிடைக்குங்க, நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா கிடைக்குங்க. நல்ல கமகமன்னு வாசனை அடிக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கண்டிப்பாக கிடைக்கும். வில்லேஜ் அப்புறம் வந்து நிறைய உங்களுக்கு வந்து நிறைய திருநெல்வேலி சைடு நிறைய போனீங்கன்னா கண்டிப்பாக Karupatti கிடைக்கும். ஏலக்காய், சுத்தமான ஏலக்காய், நல்ல ஏலக்காய் பிராண்டு ஒரு ஐம்பது வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. டெய்லி ரெண்டு ஏலக்காய் சாப்பிட்றதுனால வந்து மூச்சு திணறல் வந்து நம்ம ரிலீவ் ஆகிறோம். ஆஸ்மாவில இருந்து நம்ம வந்து ரிலீவ் ஆகிறோம். கோழைகள் வந்து வெளியிலே கொண்டுட்டு போகும். கொலஸ்ட்ரால்களை குறைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. மூச்சு திணறல் ரிலீவ் ஆகும். வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏலக்காய் எடுங்க. அதே மாதிரி வெண்புள்ளி இருக்கிறவங்க ஏலக்காய் எடுங்க. அதே மாதிரி சுக்குங்க, நம்ம வந்து உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. சுக்கு இஞ்சி ஒரு வகையானதை வந்து காய வச்சு அதை சுக்கு அப்படி. இந்த சுக்கு நம்ம உடல்ல இருக்கிற வந்து கொலஸ்ட்ராலை வந்து கரைக்க, மெயினான விஷயம் கொலஸ்ட்ராலை வந்து கரைக்க ஆரம்பிக்குதுங்க. உடல் வெயிட்டையும் குறைக்க ஆரம்பிக்குது. வீசிங் ப்ராப்ளத்தையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல், ரத்தத்தில் உள்ள உடைய கிருமிகளை அழிக்கிறதுக்கு சுக்குடைய திறமை இருக்குது. அதே மாதிரி தலைவலி இருந்தாலும் சரி, ஜலதோஷம் இருந்தாலும் சரி, சுக்குக்கு ஒரு அவ்வளவு ஒன்றும் அற்புதமான விஷயம். இதை வந்து உணவே மருந்துன்னு சொல்லி காலை எழுந்து உடனே பெட் காப்பி பதிலாக Karupatti coffee குடிச்சு பழகுங்க, உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இதை நாம் எப்படி செய்கிறோம், இதை எப்படி குடிக்கிறோன்னு. அதே போல் இந்த Karupatti காப்பியோட ரொம்ப விருப்பம் உள்ளங்க தனியான்னு சொல்லுவோம், மல்லி கொத்தமல்லின்னு சொல்லுவோம், வர கொத்தமல்லிங்க. அதை ஒரு ஸ்பூன் போட்டு நுணுக்கி Karupatti காப்பியோட குடிங்க. இன்னும் ஒரு சிறந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். தலை சுத்தல்னு சொல்லுவோம், கிருகிருன்னு வரும், பித்தன்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து அறவே இருக்காது. மலத்தை இலக்கி வெளியில கொண்டுட்டு போவோம், மலச்சிக்கலே இருக்காது. மல்லியை இணைங்க, மல்லியை வந்து Karupatti காப்பியோட ஒரு ஸ்பூன் வரமல்லி இடிச்சு போட்டு இதை டெய்லி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா இதோட எஃபெக்ட் கண்டிப்பா தெரியும். யாரு வேணா குடிக்கலாங்க, சின்னவங்கள இருந்து பெரியவங்கள இருந்து குழந்தைங்கள இருந்து குடிக்கலாங்க. ஒரு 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 டம்ளருடைய Karupatti coffee தேவை அப்படின்னா ஒரு ஏலக்காய், பெரிய ஏலக்காய் போட்டுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு, ஒரு நாங்கள் வந்து ஒரு மூணு பேர் இருக்கிறோம், ஒரு நாலு வந்து ஏலக்காய் போட்டுக்கிறேன். சும்மா ஏலக்காய் தட்டிக்கங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கு வந்து ஒரு குறைச்சி போட்டுங்க. எவ்வளோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விரல் அளவுக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சுக்கு போடல. சுக்கு அதிகமாக எடுக்கிறதுனால வந்து எந்த உடைய தவறுதலும் வராதுங்க. உடலுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம். இதை வந்து உணவுக்கு முன் எடுத்துங்க. அதே மாதிரி Karupatti coffee வந்து சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்கும் போது ஒரு டம்ளர் Karupatti coffee எடுத்துங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு கொஞ்சோண்டு போட்டுக்கிற இதெல்லாம் இடிச்சுக்கலாங்க. இதை இடிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கருப்பட்டியை பொறுத்தளவுக்கு இவ்வளோ Karupatti போடும்போது ஒரு நாலு டீ போடலாங்க, நாலு காப்பி போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் தான் போகும். இதெல்லாம் இடிச்சுக்கிட்டு இதே லேசாக ஒன்றா ரெண்டாக இடித்து உள்ளார போட்டு தண்ணி ஊற்றி அப்படியே கண்டினியூவாக கொதிக்க வைக்கலாம். சரிங்களா? ஏலக்காய் அப்படியே கொஞ்சம் கொட்டிக்கலாங்க. போதுங்க, ஏலக்காய் உடஞ்சா போதும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கை கொஞ்சம் நல்லா கொட்டிக்கலாங்க. சுக்கை வந்து கொட்டிக்கிட்டு அதோடைய குப்பைகளை லேசாக கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. சுக்கோட இது போடலாம், அது மறுபடியும் வேணும். இப்போ மாவு மாதிரி பண்ணியாச்சுங்க, பாரு பொடி பண்ணியாச்சு. சரிங்களா?
வேணுன்ற அளவுக்கு நம்ம சுக்கு போடுற அளவுக்கு ரொம்ப சிறப்பு. கொஞ்சம் காரமாக இருக்கும், சரிங்களா? உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சுக்கை குறைச்சிக்கங்க. நம்ம அப்படியே அப்படியே ரெண்டு கொட்டிக்கலாங்க.
ம் போதும் விட்ருங்க.
ஒரு ஈஸியான விஷயம். எல்லாம் கொட்டியாச்சு, எல்லாம் உடஞ்சிருச்சு. ஏன்னா கரையிறது கொஞ்சம் ஈஸின்னு வச்சுங்களேன். இவ்வளோதான் விஷயம். இதுதான் Karupatti coffee க்கு உண்டான விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பால் கலக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயம் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க. காஃபி இருந்தாலும் சரி, டீ இருந்தாலும் சரி, Karupatti coffee இருந்தாலும் சரி, பால் இல்லாமல் நீங்கள் எடுத்துங்க, அதோட எஃபெக்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப கொதிக்கணும்லாம் கிடையாதுங்க. சும்மா ஒரே கொதி வந்தால் போதும். வந்து Karupatti coffee க்கு உண்டான ரேஷியோ எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு கொட்டி கொதிக்க வச்சுருக்குங்க. நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சு பின்னால் நம்ம வந்து இதை ஆற வச்சு நம்ம இதை எடுத்துக்கலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் நிறைய விஷயங்கள் நிறைய கொடுத்துருக்குறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் நல்லா ரீச் ஆகி நல்லா ஓடிட்டு இருக்கிறாங்க. நம்ம தமிழ் மருத்துவத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்பை பார்த்து மக்கள் நிறைய வந்து இந்த வைத்தியத்துக்காக நிறைய அலமோதிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பில் இருக்கிறத பிடிச்சிக்கிட்டே நான் நீங்கள் சிரமப்படாதீங்கன்னு நான் சொல்கிறேன். நானே ஒரு யூடியூபரு. நான் ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னா, தமிழ் மருத்துவம் மருத்துவத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்ல மருத்துவர் அணுகி ஆலோசனை பண்ணி நீங்கள் எந்த சிகிச்சை எடுத்தீங்கன்னாலும் ஒரு சிறப்பான விஷயம். நாட்டு வைத்தியம் இதை பரம்பரை பரம்பரையாக செஞ்சுட்டு இருக்கிறவங்களுடைய நாட்டு வைத்தியம் வேறங்க. புது புதுசாக யூடியூப்பில் வந்து நாட்டு வைத்தியத்தை சொல்கிறது வேறங்க. முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்களுடைய ஆலோசனையும் மருத்துவர்களுடைய ஆலோசனை கண்டு எந்த ஒரு பச்சை இலையாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும் சரி, உள் மருந்தை வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீ எடுத்துங்க, தெரியாமல் எடுத்துக்காதீங்க தயவுசெய்து. நேற்று நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் நம்ம நண்பர் ஒருத்தர் மதுரையிலேருந்து பேசுனாருங்க. காமலை இருக்குதுங்க ஐயா, இந்த மாதிரிலாம் ஒரு ஒருத்தர் யூடியூப்ல கொடுத்துருக்கிறாரு, நான் அந்த மாதிரி எடுத்துக்கலாமான்னு கேட்டார். நான் அவருக்கு வந்து தெளிவான ஒரு பதிவை சொல்லியிருக்கிறேங்க. மற்றவங்களுடைய விஷயத்தில் நான் வந்து கண்டிப்பாக தலை எடுத்து கிடையாதுங்க. அது நீங்கள் வந்து தெளிவாக இருந்து எடுத்துக்க. நாளைக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இருந்தாலும் நான் சொன்னேன்னு வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டுங்க. சோற்றுக்கற்றாழையுடைய வேர் அது பார்த்தீங்கன்னா காமாலையை வந்து குணப்படுத்தும் என்ற ஆற்றல் உண்டுங்க. அது எப்படி முறை அப்படின்றது தெரிஞ்சுக்கணுங்க. சோற்றுக்கற்றாழையுடைய வேர் வந்து எடுத்து அறுத்து நூலில் வந்து கட்டி இடுப்புல கட்டிக்கணும், கழுத்துல போட்டுக்கணும்னு உடலுடைய உஷ்ணம் குறைஞ்சதுன்னா மஞ்ச காமாலை குறையும். இது வந்து ஐதீகங்க. இது வந்து பழங்காலத்துடைய மருத்துவ முறைங்க. இதை வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு ஒருத்தர், என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த கற்றாழையுடைய வேர் எடுத்து கட் பண்ணி துண்டு துண்டா போட்டு கசாயம் போட்டு குடிங்க, காமாலை போயிருன்னு சொன்னார்ன்ட்டு ஒருத்தர் சொன்னார்னு என் என்னுடைய நண்பர் கூப்பிட்டு கேட்டாருங்க. தயவுசெய்து ஆலோசனை இல்லாம எதையும் தெரியாம உணவே மருந்துன்னு எடுத்துக்காதீங்க. நாளை சைடு எஃபெக்ட் ஆயிடக்கூடாது. தயவுசெய்து பெரியவங்களை கேளுங்க, விசாரிச்சு செஞ்சுங்க, நல்ல மருத்துவர் அணி தெரிஞ்சுங்க, நல்ல சித்த மருத்துவ ஆலோசனை மருந்துங்க.
நாட்டு வைத்தியர்கள் நிறைய வந்து பழமையான வைத்தியர்கள் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட உடைய ஆலோசனை கேட்டு எடுத்துங்க. தயவுசெய்து நீங்களே யாரும் கேட்காத யூடியூப்பை பாட்டு மல மருந்துகளை வந்து கண்ணு கூடுறது, காதில் விடுறது, இதெல்லாம் தயவுசெய்து செய்யாதீங்க. அதே மாதிரி உள் மருந்தாக எடுக்கிறது செய்யாதீங்க. உணவே மருந்துன்றது என்னென்ன விஷயம் இருக்குது அதை நீங்கள் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் எடுத்துக்கலாம். சோற்று கற்றாழை என்னென்னா, சோற்று கற்றாழை உள்ள இருக்கிற ஜெல்களை மட்டும் எடுத்தால் உடல் உஷ்ணத்தை குறைக்கும், பயில்ஸ்களை வந்து குறைக்கும், காமாலை காமாலையை தடுக்கும். இது வந்து நிறைய விஷயங்களா இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குதுங்க. தயவுசெய்து ஆராய்ந்து அலாசி நிதானமான்றது உள் மருந்தாக எடுத்துங்க. உங்கள் உடல் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் விரும்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயத்துல யூடியூப்ல இருந்து வரத்தை அவாய்ட் பண்ணிட்டு நேச்சுரல்ஸ் டாக்டர்ஸ்களை அணுகி உள் மருந்து எடுங்க. அதே மாதிரி நிறைய வலி மாத்திரைகளை தயவு செய்து எடுக்காதீங்க. சித்த மூலிகைகளை நிறைய எடுங்க. நம்ம மூளையை வந்து நம்ம வந்து வளர்ச்சி பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சிருச்சுங்க. நீங்களா Karupatti coffee எடுத்து பாருங்க, நீங்களா ஆவராம்பூ டீ எடுத்து பாருங்க. இதோடைய மனம் எப்படி இருக்குது, சுவை எப்படி இருக்குன்னு பாருங்க. கடையில குடிக்கிறதுக்கும் வீட்டில் செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து நல்ல பொருள்களை அனைத்தும் விலை உயர்ந்திருக்குது. நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி யாரும் கடையில் போட்டு கொடுக்க முடியாது. நம்ம வீட்டில் நம்மளே செல்ஃபாக பண்ணி நாமளே Karupatti coffee எடுத்துக்கலாம். நான் பல கடையெல்லாம் குடிச்சு பார்த்துருக்கிறேன். தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியை தான் குடிப்போம். கொஞ்சம் வாசனை வரும், கொஞ்சம் இனிப்பு இருக்குது. இவ்வளோதாங்க. கருப்பட்டினா எப்படி பண்ணணும், எப்படி காப்பி குடித்தா உடலுக்கு ஆரோக்கியம், நம்ம புத்துணர்வு எப்படி வருன்றதுக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆவராம்பூ பழைய உங்களுக்கு கடையிலேருந்து ஆவராம்பூ வாங்கிட்டு வந்தீங்கன்னாலும் இந்த Karupatti காப்பியோட கலக்கிங்க. மல்லி சொல்லியிருக்கிறேன், ஆவராம்பூ சொல்லியிருக்கிறேன், இதெல்லாம் வந்து வச்சுங்க. அதே மாதிரி ரோஸ் பூக்கள் நிறைய கிடைச்சுன்னா வாங்கிட்டு வந்து வீட்டில் காய வச்சு வச்சுங்க, அதில் மிக்ஸ் பண்ணுங்க. இந்த டீயில் வந்து டெய் ரெகுலர் எடுத்துங்க. காஃபி டீ அவாய்ட் பண்ணிட்டு இந்த வந்து நம்ம Karupatti காஃபியை எடுத்துட்டுருங்க. உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். அதிக நேரம் கொதிக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நாம் வந்து இதில் வந்து வடிகட்டிக்கலாங்க. அப்படியே கம்முன்னு வாசனை அடிக்குதுங்க. ஃபுல்லாக வச்சுட்டுங்க. Karupatti coffee ஃபுல்லாக வச்சாச்சு. ஜம்முன்னு வாசனை கம்ம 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 கம்முன்னு சுக்கு போட்டதுக்கு நல்லா வாசனை அடிக்குதுங்க. காலையில் எந்திரிச்சதையும் காலை கடன்லாம் முடிச்சுட்டு ஒரு காஃபி மட்டும் சாப்பிட்டு பாருங்க, அற்புதமாக இருக்குங்க. நல்லா அதிகமான சூட்டாட எடுத்துக்காதீங்க, சூடு கம்மியாக எடுத்துக்காதீங்க, இதமான சூடு எடுங்க. கொலஸ்ட்ரால் சீக்கிரமாக கொலஸ்ட்ரால் குறைங்க, உடல் வெயிட்டு குறைங்க, பித்தத்திலேருந்து ரிலீவ் ஆகும். அதே மாதிரி பிபிலேருந்து நார்மல் ஆகிக்கும். இந்த மாதிரி Karupatti coffee எடுங்க. உங்களுக்காக நான் வந்து வீடியோ பண்ணுறது மட்டும் இல்லைங்க, என்னுடைய உடலுக்கும் ஆரோக்கியம், உங்களுக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன், நானும் அதை எடுத்துக்கிறேன்.
கலர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் கடையில் குடிக்கிற மாதிரி எப்படி இருக்குது, நம்ம செய்யறது Karupatti coffee எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து உணவே மருந்துங்க. சிம்பிளான ஒரு விஷயந்தான். இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த Karupatti coffee குடிக்கிறதுனால நிறைய விஷயம் இருக்குது. அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துங்க, Karupatti coffee எடுத்துங்க. பார்த்தீங்களா, நான் நாலு நாலு காப்பி சொன்னேன், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் Karupatti coffee எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல மனம், சூப்பரான மனங்க. இந்த மாதிரி போய் Karupatti coffee வச்சுங்க. அம்மா இந்தாங்க குடிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கம்மா. குடிச்சிட்டு டேஸ்ட்டை சொல்லணும்னு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லணும். நீங்கள் நாம இப்போ இதை குடிச்சு பார்த்துடலாங்க, சரிங்களா? நல்லா சூடாக இருக்குது, குடிச்சு பார்க்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதமான சூடு எடுத்துங்க. அதிகமான காஃபி எப்படி குடிக்கிறோம், உங்களுக்கு எப்படி எப்படி சூடாக குடிக்கணும் பழக்கம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அதிக சூடு எடுத்து பழகக்கூடாதுங்க. ஒரு ஒரு நார்மலாக இருந்துக்கணும், சரிங்களா? நான் சொல்லக்கூடிய ரேஷியோ ஒரு டம்ளருக்கு ரெண்டு ஏலக்காங்க. சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு டம்ளருக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு சுக்கு எடுக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. கருப்பட்டியை பொறுத்த அளவுக்கு என்னன்னா ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா கொட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எடுத்துங்க, Karupatti எடுத்துங்க. ரொம்ப சிறப்புங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கிறது நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உணவே மருந்துன்ற விஷயத்தில் நிறைய வந்து காய்கறிகளை நிறைய எடுத்துக்கங்க. மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சித்த மருத்துவங்கள் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி ஆங்கில மருத்துவங்கள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மாத்திரைகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கங்க. ரெண்டாவது வந்து நல்ல மருத்துவர் அணுகி ஆலோசனை எடுத்து நீங்கள் வந்து சிகிச்சை எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி மருத்துவர் கொடுத்த சீட்டை வச்சுக்கிட்டு அடிக்கடி நிறைய மாத்திரைகளை வாங்கி வந்து எடுத்துக்க கூடாதுங்க. இதனால் கிட்னி ஃபெயிலியர் வந்துடும், நிறைய தொந்தரவுகளை சைடு எஃபெக்டுகளை நிறைய கொடுக்கும். மருத்துவருடைய ஆலோசனை எடுத்து மாத்திரை மருந்துகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணுங்க. தனிப்பட்ட முறையை கடையில் வாங்கி எதுவும் எடுத்துக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்னி பிரச்சனைக்கு நம்ம வீடியோவில் நிறைய கொடுத்துருக்குங்க. கிட்னி சம்பந்தப்பட்டதுக்கு, நரம்பு சம்பந்தப்பட்டதுக்கு, யூரினரி கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தப்பட்டதுக்கு நமக்கு மூக்கிரட்டி அப்படின்றது வந்து முத்தான முத்தான மருத்துவங்க. இது முத்துக்கு மீறின மருத்துவம் மூக்கிரட்டைங்க. இந்த மூக்கிரட்டை எப்படி எடுத்தா நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும்னு கொடுத்துருக்குறேங்க. தோல் சம்பந்தப்பட்ட வியாதி அரிப்புக்கு குப்பமேனி அதை எப்படி பயன்படுத்தணும், குப்பமேனி ஆயில் எப்படி, குப்பமேனி குளியல் பவுடர் எப்படி, குப்பமேனி பேஸ்ட் எப்படி, இதை பற்றி நிறைய பதிவு கொடுக்குறேன். நான் இப்போ ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த apkvlogsக்கு உள்ளுக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்கு உள்ளார வச்சிருக்கிறேன். அதை பயன்பட்டுட்டு என்னுடைய நம்பரை எடுத்துட்டு நீங்கள் எதுக்காக இருந்தாலும் கேட்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம் நாளை ஒரு மொழியிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.